ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் அஷ்டோத்தரத்தில் 91வது திருநாமம் ஓம் ஸ்ரீ சாயி சர்வாபீஷ்ட பிரதாய நமக என்பது. சர்வம் என்றால் எல்லாம், அபீஷ்ட என்றால் விருப்பங்கள் அல்லது விரும்புகிற பொருள்கள், பிரதாய என்றால் அளிப்பது. சர்வாபீஷ்ட பிரதாய என்றால் நாம் விரும்பும் எல்லா பொருள்களையும் அளிப்பவரை வணங்குகிறேன் என்று பொருள். பாபா அவருடைய பக்தர்கள் விரும்பும் உணவு, உடை, வீடு இவைகளை அளிக்கிறார். அதை மட்டுமல்ல, அவற்றிற்கெல்லாம் மேலாக ஒரு விஷயத்தையும் அளிக்கிறார். அது என்ன என்றால் இறை தரிசனம். அந்த இறை தரிசனம் பெறுவதற்கு நமக்கு வாழ்க்கையிலே சில கோட்பாடுகள் தேவை. நாம் எப்பொழுதுமே நம்முடைய விருப்பங்கள் அனைத்தும் எப்பொழுதும் நிறைவேறிக்கொண்டே இருந்தால் நாம் இந்த உலக இன்பத்திலேயே மூழ்கிவிடலாம். அதற்காக அப்பொழுது அவர் என்ன செய்வார்? நம்மை அதிலிருந்து திருப்பி நம்மை ஆன்மீக பாதையில் முன்னேற செய்ய வேண்டும், இறைவனை நாம் உணரச் செய்ய வேண்டும் என்றால் நமக்கு சில இழப்புகளை தருவார், சில வலிகளை, சில வேதனைகளை தருவார். அதன் மூலம் நாம் இறைவன் பாபாவை சென்று அடைகிறோம். அவர் இதற்கு பாபா என்ன ஒரு அழகான உதாரணம் சொன்னார் என்றால், மீனை பிடிக்க வேண்டும் என்றால் அதை ஒரு தூண்டிலே ஒரு புழுவை மாட்டி அதன் மூலம்தான் மீனை இழுக்கிறோம். அந்த புழுவை வைத்து மீனை கவர்ந்து அதை பிடிக்கிறோம். அதே போல் நானும் உங்களுக்கு சில துன்பங்களை, சில கஷ்டங்களை சில வேளைகளிலே தருவேன். தந்து உங்களை என் பால் இழுப்பேன். பிறகு உங்களுடைய விசுவாசத்தை நான் ஜெயிப்பேன். அதன் மூலம் உங்களுக்கு இறை தரிசனத்தை தருவேன். அந்த இறை தரிசனம் பெற வேண்டும் என்றால் சில கோட்பாடுகள், சில நெறிமுறைகள் வாழ்க்கையிலே முக்கியம். அதை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். அவை என்ன என்றால், பேச்சை கட்டுப்படுத்துதல், சாத்வீகமான உணவு, தீய பழக்கங்களை விட்டொழித்தல், புலன் இன்பங்களை, அதாவது அந்த நம் புலன்கள் வெளிப்புறமாகவே ஓடிக்கொண்டிருக்கக்கூடாது. அதாவது அதிகமாக சினிமா பார்ப்பது, மோசமான இலக்கியங்களை படிப்பது போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். இதையெல்லாம் செய்துவிட்டு கூடவே நல்ல பழக்கங்களை நாம் கை கொள்ள வேண்டும். அவை என்ன? பஜனை செய்வது, தியானம் செய்வது, ஜபம் செய்வது. இதை போல விஷயங்களை நாம் செய்து கொண்டே இருக்கும் பொழுது நம் ஆன்மாவை சுற்றி இருக்கும் அந்த மேகம் விலகுகிறது, அந்த புகை விலகுகிறது. நாம் நமக்குள்ளே இருக்கும் மாதவனை தரிசிக்கிறோம். அதுதான் மிகச்சிறந்த அபீஷ்டம். அதை நமக்கு அளிக்கிறார்.
அப்படிப்பட்ட பாபாவை வணங்குகிறேன். ஓம் ஸ்ரீ சாயி சர்வாபீஷ்ட பிரதாய நமக.